அப்படின்னா பார்வதி வீட்டுல இருந்து ரெண்டு லட்சம் காணும், அது யாரு எடுத்தா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், அதனால நான் கேஸ் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்டோம்னா நம்ம ரோகிணி வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. நம்ம தான் எடுத்தோம் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தான் நம்ம அண்ணாமலை விஜயாட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்னாலதான் முத்துக்கும் மீனாக்கும் அஞ்சு லட்சம் கடன், அந்த கடனை நீ தான் அடைக்கிற அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜயாட்ட சொல்லிட்டாங்க. விஜயா நானும் அடைக்க முடியாது, அவளோட தம்பியோட வாழ்க்கையை நான் காப்பாத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அண்ணாமலை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமேல் அப்ப நான் வேலைக்கு போய் நான் முத்துக்கும் மீனாக்கும் அந்த கடன் அடைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயா சரி நான் கொடுத்துருது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி முடிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜயா வந்து நைட்லாம் தூங்காம கொள்ளாம யோசிச்சுட்டே இருக்காங்க, எப்படி மீனாக்கு நம்ம அஞ்சு லட்சத்தை கொடுக்க போறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அந்த பூ கேட்டுறவருக்கு நம்ம கடனாளியா இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரியே நம்ம விஜயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனோஜிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து மனோஜிட்ட காசு கேட்கலாம். ஆனா மனோஜ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏம்மா என் கையில எல்லாம் காசு இல்லாம சந்தோஷம் இருக்கா அவ்வளோத்தையும் நான் அனுப்பிடுவோமா, என்கிட்ட ஒரு காசும் கிடையாதுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நழுவிர் தான் நம்ம மனோஜ். இதை கேட்ட விஜயா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்போ உடனே நீ மலேசியாக்கு டிக்கெட் போட்டு நான் ரோஹிணியோட அப்பாட்ட போய் காசு கேட்டுக்கிறேன், இல்லைன்னா நீ மாமாட்ட காசு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ரோஹிணி வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. என்ன மலேசியாவுக்கு டிக்கெட் போடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, மலேசியால போய் நம்ம அப்பாட்ட போய் காசு கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படி சொல்லிட்டு நம்ம ரோஹிணி ரொம்பவே பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அத்தை நீங்க எதுக்கு அங்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க, எங்க அப்பா ஏதோ ஒரு கேஸ்ல வந்து மாட்டி இருக்காங்க, அப்புறம் நம்மளையும் பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க, நம்மளும் இந்த கேஸ்ல வந்து சம்மந்தம் போட்டுப்போம் அப்படின்னு நினைச்சு நம்மளையும் ஜெயில அடைச்சு போட்டுருவாங்க, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோட விஜயாவும் சரி மனோஜும் சரி ரொம்பவே பயந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜயா வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க, அந்த காசுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்லைன்னா காசு கொடுக்கல அப்படின்னா நம்ம அப்பாவிட்டே இருந்துட்டு இருக்கணும், மலேசியாவுக்கு போகணும், உங்க அப்பா வர சொல்லி ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்களே, அதனால இந்த பிரச்சனை நம்மளே சால்வ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி நினைச்சிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டி நானே உங்களுக்கு காசு தரேன், நீங்க கவலைப்படாதுங்க, ஆனா அஞ்சு லட்சம் என்னால தர முடியாது, நான் மூணு லட்சம் தரேன் அப்படிங்கிற மாதிரி விஜயாட்ட நம்ம ரோஹிணி சொல்றாங்க. அதுவும் இல்லாம விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ரெண்டு லட்சத்தை நான் எப்படி ரெடி பண்ண தெரியலையா அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜயா வந்து யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருந்து யார் ரெண்டு லட்சம் எடுத்தா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறேன், அப்போ அந்த ரெண்டு லட்சம் வந்துட்டுனா அஞ்சு லட்சம் ஆயிரம், நீ மூணு லட்சம் தருவா, அஞ்சு லட்சம் ஆயிரம் நான் மீனா முத்து கையில கொடுத்துருவேன், நான் கடனாளியா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரோஹிணி வந்து மனோஜிட்ட கேட்காங்க, உன்கிட்ட காசு இருக்கா அப்படிங்கிற மாதிரி. மனோஜ் என்கிட்ட காசு இல்ல, நான் எங்க அம்மா கேட்க நான் எப்படி நழுவுனேன், நீனும் அதுமே நழுவி இருக்கணும், எதுக்கு நீ தாரேன்னு சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டாலும் ரோஹிணி வந்து மண்டையை பிச்சுட்டு இருக்காங்க. கையில காசுல நம்ம அத்திட்டு வரை இப்படி வாக்கு கொடுத்துருமே, என்ன பண்ணு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம ரோஹிணி வந்து எங்களோட தாலியே விற்க போறாங்க. வித்து அதுல வர்ற காசை நம்ம முத்துக்கும் மீனாவுக்கும் கொடுக்கறதா பிளான் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயா வந்து பார்வதி வீட்டுல ரெண்டு லட்சம் காணாம போனது கேஸ் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோஹிணிட்ட சொல்லிருப்பாங்களா, அதனால ரோஹிணி ரொம்பவே பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம பார்வதியோட வீட்டுக்கு போறாங்க. பார்வதிட்ட நம்ம ரோஹிணி பேசவும் செய்யறாங்க. அந்த ரெண்டு லட்சம் காணாதனால ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு வீட்டுல, அதனால நான் உங்களுக்கு ரெண்டு லட்சம் தாரேன் பார்வதி ஆண்டி, ஆனா நான் தந்தேன் நீங்க யார்ட்டையுமே சொல்லாதுங்க, காசு இங்கதான் இருந்திருக்கு, நான் தான் கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிருங்க ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்வதி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரோஹிணி எதுக்காண்டி இப்படி நினைக்காங்க அப்படின்னா, கேஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம அதை திருடுறோம்னு தெரிஞ்சிரும். அதனால இப்படி நம்ம ஹெல்ப் பண்றதாட்டம் கொடுத்தோம்னா நமக்கு நல்ல பேர் தான் கிடைக்கும் தவிர்த்து நம்ம வந்து திருடணும் அப்படிங்கிற விஷயம் யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி யோசிச்சுதான் இந்த காரியத்தை பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, இன்னும் பார்வதி வீட்டுல ரெண்டு லட்சம் காணாம போன காரணத்தினாலையும் நம்ம ரோகிணியை வந்து யாரும் கண்டுபிடிக்க போறது இல்லை. அது மட்டும் இல்லாம முத்தோட மொபைலை யார் எடுத்தா, அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவை யார் வெளியிட்டா அப்படிங்கிற விஷயத்தையும் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ரோகிணி அமட மாட்டான்னு இதுலயே தெரியுது. ரோகிணி எப்படா அமுடுவோம் அப்படின்னு சொல்லி ஆர்வமா இருக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.